இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உச்ச நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 80 காலி பணியிடங்களுக்கு ஒரு அருமையான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தினரும் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 12/9/2024. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். என்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஜூனியர் கோர்ட் அட்டண்டன்ட் போஸ்ட்டு. முக்கியமாக சமைக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சமையல் ரிலேட்டடாக தான் வந்து இந்த ஒர்க்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த போஸ்டிங்க்கு மொத்தம் 80 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 46,210 ரூபா வரைக்கும் ஒரு மாதம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த வேலைக்கான வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 80 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா அதிகமும் ஆகலாம் அல்லது குறையவும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கான எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் மொத்தம் 16 ஸ்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் தமிழ்நாடு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 12/9/2024. இந்த வேலைக்கான விண்ணப்ப கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிரிவினர், மாற்றுத்திறனாளிகள், எக்ஸ் சர்வீஸ்மேன், விதவைகள், ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா அப்ளிகேஷன் ஃபீ கட்டி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இது தவிர்த்து மற்ற பிரிவினர் பார்த்தீங்கன்னா 400 ரூபா அப்ளிகேஷன் ஃபீ கட்டி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 வயது இருந்தால் மேக்ஸிமம் 27 வயது வரை உள்ளவங்க இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா written test, skill test, interview மூலமாக செலெக்ஷன் பண்ணுறாங்க. ரிட்டன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான். ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சமைக்கிறதுல ஸ்கில் டெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ மூலமாக செலெக்ஷன் பண்ணுறாங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10th pass இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சமைக்கிறதுல ஒரு வருஷம் டிப்ளமோ கோர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. விருப்பம் தகுதியும் உள்ளவங்க இந்த வேலைக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு, ஆன்லைனில் அப்ளை பண்ணுற லிங்க்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.